வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். அதாவது யூடியூபர்ஸ் மிஸ்டர் தமிழன் யூடியூபர்ஸ் அவங்கள பற்றி ஒரு லைஃப் ஜேர்னியை தான் மோட்டிவேஷனலாக பார்க்க போகிறோம். அவங்க வந்து விருதுநகர் பக்கத்தில் காரையம்பட்டி அப்படிங்கிற ஒரு சிவில்பட்டிக்கு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஊரில் பிறந்தவங்க. அவங்களுடைய குழந்தை பருவம், இளமை பருவம் எப்படி போனது, எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய அப்பா வந்து டிரைவர், அம்மா வந்து ஹோம் மேக்கர். அவருடைய முதல் பையன் வந்து அவங்களுக்கு நல்லா அப்போ வந்து காசு பணம் நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சாங்க. இவங்க வந்து ரெண்டாவது பையன். இவங்க படிக்க வைக்கும் போது வந்து கொஞ்சம் காசு பிரச்சனை, காசு கஷ்டத்தின் காரணமாக அவங்க வந்து சத்துணவு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்றாங்க. படிக்கிறாங்கன்னா நல்லா படிப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க. அப்படி படிக்கும்போது ப்ளஸ் டூவில் 912 மார்க் எடுக்கிறாங்க. எடுத்து இன்ஜினியர் காலேஜில் வந்து சேர்றாங்க. அப்படி அந்த ஸ்கூல் காலேஜில் வந்து சேரும்போது அங்கே வந்து இங்கிலீஷ் கண்டிப்பாக படிக்கணும். அப்படி படிக்கிற சுச்சுவேஷன் வரும்போது அவங்களுக்கு இங்கிலீஷ்னாலே பிடிக்காது. பாகற்காய் சாப்பிட்ற மாதிரி தான் இங்கிலீஷ் பிடிக்கவே பிடிக்காது. இங்கிலீஷ் படிக்கணும் அப்படிங்கிற முகமெல்லாம் வேர்க்குது, பதட்டமாகுது, எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற இதில் வந்து அப்போது காலேஜில் ஆசிரியர்லாம் திட்டுறாங்க, உனக்கு இங்கிலீஷ் தெரிய மாட்டேக்கி, படிக்க மாட்டேக்கி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சரி, நமக்கு இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செகண்ட் இயரில் வந்து நமக்கு வந்து இந்த காலேஜ் வந்து சோறு போடாது அப்படின்னு அவங்க ஊர் பக்கத்தில் வந்து ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து ஆன்லைன் கம்பெனி கம்ப்யூட்டர்லாம் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு கடையை வாடகைக்கு எடுக்கிறாங்க. 1500 ரூபா அப்படிங்க 1500 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுக்கிறாங்க. மதுரையில் ஆன்லைன் கம்பெனி பண்ணி கொடுத்தோம்னா, ஸோ இவ்வளோ பண்ணிங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் வந்து இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 10 பேரை வச்சு ஒரு கம்ப்யூட்டர் வச்சு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்படி ஒரு 3 மாதம் போகுது, காசு வர மாட்டேங்குது. 3 மாதமாக பண்ணி 3 மாதம் காசு வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து தெரியுது இது ஒரு டுபாக்கூர் கம்பெனி அப்படின்னு. அப்புறம் வாடகை கொடுக்க என்ன பண்ணுவாங்க காசுக்கு? அப்புறம் ஒரு கம்ப்யூட்டரில் கேம் விளாடுறாங்க. ஸோ அது மூலிமா காசு வருது, கடை வாடகையும் அடைக்கிறாங்க. சரி, இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னா அதை இன்னொருத்தருக்கு அந்த கடையை திரும்ப கொடுத்துட்டு அவங்க திரும்பவும் காலேஜுக்கு வந்து போகிறாங்க. அப்பப்போ வந்து காலேஜுக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. அவங்களுக்கு நிறைய அரியர் இருக்குது. அப்போ ஆசிரியர் வந்து திட்டுறாங்க, ஏன் காலேஜுக்கு அப்பப்போ தான் வருவியா, இவ்வளோ நிறைய அரியர் இருக்குது, இப்படி பண்ணிகிட்ருக்கியே, உனக்குள்ளே நீ கேள்வி கேளு, எதனால் இப்படி இருக்குது, உனக்குள்ளே எதுக்கு இந்த மாதிரி அரியர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேளு அப்படின்னு ஆசிரியர் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இவங்க வந்து தனியாக இருக்கும்போது நமக்கு ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது புரிஞ்சு படிக்காமல் மனப்பாடம் படிக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா புரிஞ்சு படிக்கிறாங்க, மனப்பாடமாக படிக்காமல். அப்படி பண்ணும்போது நிறைய வந்து அரியர்லாம் வந்து முடிச்சிடுறாங்க, பண்ணி முடிச்சிடுறாங்க, காலேஜ் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேங்க் வேலை கிடைக்கிது. அதில் ஒரு மாதம் 8000 ரூபா சம்பளம், 6 மாதம் போகுது. ஸோ அந்த வேலையும் வந்து பிடிக்காம போயிடுது. அப்போ ஆரியோ வாட்டர் கம்பெனிலையுமே வந்து வேலைக்கு சேர்றாங்க. ஒரு நாள் தான், ஒரு நாளே பிடிக்காம போயிட்டு திரும்பி வந்துடுறாங்க. கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனிலையும் வேலைக்கு போகிறாங்க. அதுவும் ஒரே நாளில் வேலைக்கு போய் பிடிக்காம வந்துடுறாங்க. அப்புறம் இன்சூரன்ஸ் கம்பெனிலையும் வேலைக்கு சேர்றாங்க. 3 மாதம் போகுது, அதுவும் பிடிக்காம வந்துடுறாங்க.
நமக்கு ஏன் வேலை இப்படி பிடிக்காமல் போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே கேட்டுக்கிறாங்க. நம்ம ஆசிரியர் சொன்ன ஞாபகத்துக்கு வருது. ஏதாவது பிரச்சனை நமக்குள்ளே ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது, சரி நம்ம ஆன்லைன் வந்து சொந்தமாக பண்ணலாம், யாரும் ஏமாற்றாமல் பண்ணுற பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது ஆன்லைன் கூகுள் AdSense தான் நமக்கு வந்து ஏமாற்றாமல் பண்ணக்கூடிய ஒரு இது. அதனால் அது சம்மந்தமாக கம்ப்யூட்டரில் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாமே <clears throat> search பண்ணி பார்த்துட்டு ஸோ சென்னையில் ஒரு கூகுள் AdSense company வந்து வேலைக்கு சேர்றாங்க. 6000 சம்பளம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நிறைய நேரம் வேலை பார்க்குறாங்க, பிடிச்சி வேலை பார்க்குறாங்க, அந்த வேலை பிடிச்சி. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து காதலும் வருது. அந்த வேலை வந்து பிடிச்சது, பிடிச்சும் பிடிச்சிருக்கு, பொண்ணும் பிடிச்சிருக்கு. ஸோ அந்த பொண்ணுமே எங்கள் ஊர்க்காரங்க, நம்ம ஊர்க்காரங்க, நீங்கள் வெள்ளந்தியாக இருக்கீங்க, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நாளடைவில் கொஞ்சம் நாளில் அந்த காதலும் கசக்குது. உனக்கு இங்கிலீஷ் தெரியலை, இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிற, தப்பு தப்பாக படிக்கிற, அதனால் வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணுறாங்க. ஸோ காதலும் வந்து முடிவடைஞ்சிருது, முடிவுக்கு வந்துடுது. அதை மறக்க முடியாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த இதை விட்டு எப்படியாவது வெளியே வரணும் அப்படிங்கிறனால நிறைய நேரம் டிவி பார்க்குறாங்க. டிவி பார்ப்பாங்க, டப்பிங் நிறைய டப்பிங் சம்மந்தமாக உள்ள வீடியோஸ் பார்ப்பாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் நம்ம பார்க்காம விட்டாலும் அவங்களுக்கு திரும்பி அந்த காதல் நினப்பு வந்துடும் அப்படிங்கிறதுனால கிடைக்கிற நேரம்லாம் படத்தை பார்ப்பாங்க. ஸோ இப்படியே ஒரு 3 மாதம் போய்கிட்டே இருக்குது. அப்படி போயிட்டுருக்கும் போது அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் நாளடைவில் நார்மல் லைஃபுக்கு வராங்க. ticketU.com அப்படிங்கிற ஒரு கம்பெனி வேலைக்கு சேர்றாங்க. பெருங்குளத்துலேருந்து அவங்க வேலை வந்து அவங்க இருக்கிற இடம் வந்து பெருங்குளத்தூர், கம்பெனி வந்து நுங்கம்பாக்கம். ஸோ அதுக்கு ட்ராவல் பண்ணும் போதும் அவங்க வந்து படம் பார்க்குறாங்க. அப்படியே கேப் கிடைக்கிறெல்லாம் படம் பார்த்துட்ருக்காங்க, டப்பிங் படமாக ட்ராவல் படம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கம்பெனியில் டிக்கெட் கம்பெனி வேலை பார்க்கும்போது முதலாளிக்கு அவர் ரொம்ப பிடிச்சி போய், நீங்கள் எதுனாலும் பண்ணுங்கள், எதுனாலும் கற்றுக்கோங்க, ஸோ நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு 4-5 வருஷம் போகுது. ஸோ அந்த வேலையும் பிடிச்சி போய் கல்யாணமாகி 2 குழந்தைகள் ஆயிடுறாங்க. மனசே இல்லாமல் தான் அந்த கம்பெனியை விட்டு வெளியே வராங்க. ஏன்னா நம்மளும் முன்னேறணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறனால. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல டப்பிங் சம்மந்தமாக உள்ள வேலையே கிடைக்கிது. 18 லட்சம் அவர் எதிர்பார்த்த மாதிரி 18 லட்சம் சம்பளம் கிடைக்கிது. ஒரு சில பேருக்கு இந்த நார்த் இண்டியன்ஸ்னாலே பிடிக்காது. ஸோ கிண்டல் பண்ணுறாங்க, உனக்கு ஹிந்தி தெரில, ஹிந்தி பேச தெரியல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ இவங்க யோசிக்கிறாங்க, காலேஜ்லேயும் இங்கிலீஷ் பிரச்சனை, காதலையும் இங்கிலீஷ் பிரச்சனை, வேலையிலுமே இங்கிலீஷ் பிரச்சனை, உயர் அதிகாரி ஆகும்போதும் இங்கிலீஷ் பிரச்சனை. ஸோ இங்கிலீஷே இல்லாமல் நம்ம லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இங்கிலீஷ் இல்லாமல் நம்ம ஒரு இது பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து மனசுக்கு வருது. ஸோ அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அனிமேஷன் டப்பிங் பண்ணலாம், எல்லா லாங்குவேஜ் இங்கிலீஷே இல்லாமல் எல்லா லாங்குவேஜ் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஸோ வேலையை விட்டு நின்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மனைவிக்கிட்ட. மனைவி ஓகே நீங்கள் வேலையை பிடிக்கலாம் நின்றுங்க அப்படிங்க. அவங்க மனைவி வந்து ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. ஸோ லோன் போட்டு ஒரு கம்பெனி வந்து அவங்க தொடங்குறாங்க. அதில் 13 பேர் வேலை வைக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க.
அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கார்ட்டூனில் யூடியூப்பில் வந்து மிஸ்டர் தமிழன் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து படங்கள் எடுக்கிறாங்க. டப்பிங் இல்லாமல் எல்லா மொழியிலும் தமிழ், இங்கிலீஷு, ஸோ எல்லாமே எல்லா லாங்குவேஜும் இந்த யூடியூப் ஒரு அந்த இதுக்கு மாதிரி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு அவங்க செய்கிறாங்க. அதுலேயும் சக்ஸஸ் ஆகி நிறைய சம்பளங்கள் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க வந்து மிஸ்டர் தமிழன் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு நல்ல நல்ல ஒரு இதாங்க. இங்கிலீஷுங்கிறது அவசியம் ஏற்பட்டால் அந்த இடத்துல பேசுவதற்கு தான் தவிர லைஃப்பில் ஃபுல்லாகவே தொடரும் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நமக்குள்ளே நம்ம தனிமையாக ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நமக்கு நாமே பேசிக்கணும். எதனால் எப்படி அப்படிங்கிறது தனிமையாக இருந்து பேசினாலே எல்லாமே சரியாகிவிடும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் மற்றவர்களுக்கு. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.